திருப்பெயரால் எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன் எனக்கு இந்த நேரத்தில் கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு என்னவென்றால் இறைச்செய்திய இப்ராஹிம் நபி நபி வசலம் சொல்லும்டைய வழிமுறையை புறக்கணிக்கின்றானோ அவன் மூடனாக அஞ்சு வேறு யாராக இருப்பான் என்று அல்லாஹூர் அபுல்லின் சொல்லிக் காட்டுறான் அல்லாஹூர் எல்லா நிலையிலும் ஏன் எதற்கு எப்படி என்று எந்த ஒரு கேள்வியும் கேட்காமல் அல்லாஹ் கொடுத்த இறைச்செய்தியை செய்தியை குழந்தையும் கொடுத்தான் அல்லாஹுடைய இறைச்செய்திக்கு கட்டுப்பட்டு தன்னுடைய பால் குடிமாரா சிறு குழந்தையாக இருந்த இஸ்மாயில் அலி அவர்களையும் தன்னுடைய மனைவி அம்மையாரையும் ஆட்கள் நடமா மிருந்து பெற்ற குழந்தை என்று சொல்வார்களே அதே போல் இனிமேல் அப்படி இல்லாமல் நாமும் இப்ராஹிம் நபியை போன்று Allah உடைய இறைசெயதை இருக பச்சிக்கொள்ள வேண்டும் என்று நாம் ஒவ்வொரு ஒரு முருதியே மொழி எடுக்க வேண்டும் நிச்சயமாக இறைவன் அதற்காக நமக்கு அருள் புரிவானாக என்று பிரார்த்தனை செய்தவளாய் எனது உரை நிறைவு செய்கிறேன் வாகில் தவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்து